வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூரில் அண்ணா தொழிற்சங்கம் பேரவை சார்பில் போக்குவரத்து தொழிலாளர்களின் அவலங்களை விளக்க கூறி துண்டு பிரசுரங்கள் விநியோகம் செய்யப்பட்டது. இனி விரிவான செய்திகள். கரூரில் அண்ணா தொழிற்சங்கம் பேரவை சார்பில் துண்டு பிரசுரங்கள் பொதுமக்களுக்கும் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் சிறப்பாக செய்யப்பட்டது என்றும், தற்போது உள்ள திமுக ஆட்சியில் போக்குவரத்து கழகத்திற்கு போதிய நிதி ஒதுக்கப்படாமலும், பல மாதங்களாக ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு அகவிலைப்படி நிலுவைத் தொகை வழங்கப்படவில்லை என்றும், கருணை அடிப்படையில் நியாயமாக வழங்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை கூட வழங்கவில்லை என்றும் பல குற்றச்சாட்டுகளை துண்டு பிரசுரமாக அச்சிட்டு அதனை அண்ணா தொழிற்சங்கம் பேரவை கரூர் மாவட்டம் செயலாளரும் வழக்கறிஞருமான திருநாவுக்கரசு தலைமையில் கரூர் பேருந்து நிலையத்தில் காத்திருந்த பொதுமக்கள் மற்றும் போக்குவரத்து கழக பணியாளர்களிடம் வழங்கினர். அப்போது தொழிற்சங்க நிர்வாகிகளும் உடன் சென்று பொதுமக்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் துண்டு பிரசுரங்களை வழங்கி திமுக ஆட்சியின் அவலங்களை எடுத்து கூறினர். இது குறித்து செய்தியாளரிடம் தெரிவித்த திருநாவுக்கரசு, கடந்த அதிமுக எடப்பாடி ஆட்சியில் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்காக ரூபாய் 2000 கோடியை ஒதுக்கி கொடுத்து தொழிலாளர்களின் துயரை துடைக்கும் அரசாக செயல்பட்டது. ஆனால் இன்றைய திமுக அரசு வெறும் 36 கோடியை கொடுத்துள்ளது. இதனை எத்தனை பேருக்கு கொடுக்க முடியும் என்று கேள்வி எழுப்பியதோடு, தொழிலாளர் விரோத போக்கோடு செயல்படும் திமுக அரசின் தலைமை பொதுமக்களும் தொழிலாளர்களும் அறிந்து கொள்வதற்காகவே இந்த ஆண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டதாக தெரிவித்தார்.
மருதூர் தா திருநாவுக்கரசு, அண்ணா தொழிற்சங்க பேரவை கரூர் மாவட்ட செயலாளர், மண்டல செயலாளர் ஜெகதீசன். முன்னேற்றக் கழக ஆட்சியிலே இத்தனை சலுகைகளை செய்தும் தொமுச, கம்யூனிஸ்டு, காங்கிரஸ் தொழிற்சங்கங்கள் எல்லாம் போராட்டம் நடத்தின. ஆனால் இன்றைக்கு ஏன் நடத்தவில்லை தமிழக அரசை கண்டித்து என்பதற்காகத்தான் இதை பொதுமக்களும் பேருந்து ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் நிர்வாகிகளும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த துண்டு பிரசுரத்தை இங்கே இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். ஓய்வு பெற்றவங்களுக்கு பணிக்கொடை 36 கோடி ரூபாயில எத்தனாயிரம் தொழிலாளருக்கு பிரித்து கொடுப்பாங்க, எவ்வளவு ரூபாய் பிரித்து கொடுப்பாங்க என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இந்த உண்மை நிலைமை திமுக ஆட்சியிலே நடக்கின்ற உண்மையான தொழிலாளர் விரோத போக்கை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, மக்களுக்கும் அதிலே பணிபுரிகின்ற தொழிலாளர்களுக்கும் புரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த துண்டு பிரசுரத்தை அண்ணா தொழிற்சங்க பேரவையின் சார்பிலே எங்களுடைய கரூர் மாவட்ட கழக செயலாளர் MR Vijayabaskar அவருடைய ஆசியோடு இந்த துண்டு பிரசுரங்களை வழங்கி கொண்டிருக்கிறோம். நம்முடைய எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியில் இருந்த பொழுது கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் தொழிலாளர்களுக்காக ஒதுக்கி நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் MR Vijayabaskar அவர்கள் இருந்த பொழுது ஒதுக்கி சாதனை செய்தார். ஆனால் இன்றைக்கு எந்த நிதியும் கிடையாது, புதிய பேருந்து கிடையாது, பேருந்துகளுக்கு ஒழுங்கான ஸ்பேர் பார்ட்ஸ் கிடையாது. இப்படி தொழிலாளர்கள் நசுக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு வேண்டிய ஊதியத்தை வழங்கப்படுவதில்லை.
G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.